மாமியார் செய்யக்கூடிய ஸ்பெஷல் ஐட்டம் சூப்பராக இருக்கும், காரசாரமாக இருக்கும். ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்காக இன்றைக்கி வந்து கேட்டாருன்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் பார்த்து ரசிங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சுவையான ஒரு கொட்டு pitlai Marathi செய்யக்கூடிய ஸ்பெஷல் ஐட்டம் இது. அப்படியே மினுமினுமினான்னு அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். Welcome to BanumathyGuru kitchen. இப்போ வந்து நம்ம பாருங்கள், இந்த அவரைக்காய் வச்சு நம்ம ஒரு கொட்டு pitlai அப்படின்ற ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். சாதத்துக்கு செஞ்சிக்கக்கூடிய ஒரு நல்ல இது வந்து goddu pitlai அப்படின்ற பேர். இது மராட்டிஸ் வந்து இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. மராட்டிஸோட ஒரு நல்ல ரெசிபிகளில் இதுவும் ஒன்று. இது வந்து நம்ம வந்து அதாவது பருப்பு இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு goddu kottu அப்படின்ற ஒரு ரெசிபி இது. இதுக்கு வந்து நம்ம இது பாருங்கள், இந்த புளியை வந்து நம்ம ஊற வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த அளவுக்கு இப்போ நான் செய்யக்கூடிய வந்து 4 பேருக்கு ஆகும். இந்த புளியை வந்து பாருங்கள் ஊற வச்சு இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு புளியை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பாருங்கள், இதில் இந்த மெயினாக வந்து இதெல்லாம் வறுத்து தான் அரைச்சிக்கணும். மிளகு முக்கியமான ஒரு இந்த ரெசிபிக்கு வந்து முக்கியமாக தேவைப்படக்கூடியது மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், மிளகா, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இதை வந்து நம்ம இப்போ நல்லா சிவப்பாக, அது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் இதெல்லாம் வறுத்துட்டு இந்த காயெல்லாம் கட் பண்ணி இப்போ வந்து அது நெக்ஸ்ட்டு எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். இதை வறுத்துக்கலாம். இது ஸ்பெஷல் என்னென்னா, இந்த இரும்பு பாண்டியில் தான் இது செய்ய போகிறேன். இது இரும்பு பாண்டியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லெண்ணெய் போட்டு இதெல்லாம் நல்லா சவக்க வறுத்துக்கலாம். சவக்க வறுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் போட்டு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு புளிக்குழம்பு மாதிரி, தமிழில் சொல்லணும்னா புளிக்குழம்பு. இது வந்து நம்ம இப்போ நல்லெண்ணெய் அந்த வறுத்ததெல்லாம் அரைச்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பாருங்கள், இது இரும்பு வாணலி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நல்லா ஆனால் காரசாரமாக இருக்கும். நல்ல ஒரு காரம் பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும். அவ்வளோ அந்த மிளகு காரம் வந்து நல்லா தனியாக தெரியும். இதில் வந்து சேனக்கிழங்கு அந்த மாதிரி ஒரு வத்தல் அந்த மாதிரிலாம் போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அவரைக்காயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த அவரைக்காயை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், கடுகு வெடிச்சாச்சு. இந்த காயை போட்டுக்கலாம். இந்த அவரைக்காய் வந்து எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக அயர்ன் இருக்குது இதில்.
இப்போ வந்து இதை கொஞ்சம் 2-3 வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் வேக விட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இது சீக்கிரமாக வேகக்கூடிய ஒரு கீரையெல்லாம் எப்படி வேகுமோ அந்த மாதிரி சீக்கிரமாக வேகக்கூடிய ஒரு காய் இது. கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம அந்த புளி தண்ணியை அப்படியே போட்டு கூட வேக வச்சிடலாம். இது நல்லா வதக்கியாச்சு பாருங்கள், பார்த்தா நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து இந்த புளி தண்ணியை சேர்த்து அதுலேயே அப்படியே வேக விடலாம். நல்லா கொஞ்சம் நேரம் இந்த பச்சை புளி தண்ணி பச்சை வாசனையும் போகட்டும். அதே மாதிரி காயும் நல்லா அந்த தண்ணியிலே வேகட்டும். நல்லா வேக விட்டுறலாம். ஏதாவது ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். நல்லா கொதித்து காய் நல்லா வெந்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு நல்லா கொதிக்கிறதுனால உப்பு சீக்கிரமாக கரைஞ்சி அவரைக்காய் வந்து நல்லா காய அந்த உப்பை வந்து அப்சர்வ் பண்ணிடும். இப்போ வந்து நம்ம பொடியை இப்போ அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி அரைச்சிக்கணும், ட்ரையாக அரைச்சிட்டு இப்போ வந்து இந்த பொடியை வந்து இதில் சேர்க்க போகிறேன். வறுத்த வச்ச பொடி எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேணால் கொஞ்சம் நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருக்கேன். இருந்தாலும் சாதத்து மேலே நல்லா சூடாக சாதத்தில் ஒரு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்த்தாலே எவ்வளோ நல்லாயிருக்கு. அப்படியே ரொம்ப சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு சொல்லிட்டு பூரா சாதமே இதிலே பிசைஞ்சு சாப்பிட்ருவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட். அவரைக்காய் சேனக்கிழங்கெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கூட லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கொட்டு pitlai சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.